ஆ சொல்லுங்க.
வணக்கங்க.
ஆ வணக்கம் வணக்கம். நான் தாங்க பொண்ணோட அம்மா. மாப்பிள்ளைக்கு சொந்தமா வீடெல்லாம் இருக்கா?
ஆ இருக்குங்க.
என் பொண்ணை வெளியில கூட்டு போயிட்டு வரதுக்கெல்லாம் கார் இருக்கா?
அதுக்கு என்ன, காரெல்லாம் இருக்கே.
மாப்பிள்ளைக்கு மாச சம்பளம் எவ்வளவு?
எல்லா பிடித்தமும் போக மாசம் ஒரு 1.5 லட்ச ரூபா வருங்க.
ஊர்ல சொத்து பத்தெல்லாம் எவ்வளவு தேரும்?
ஆ இருக்குதுங்க. 30, ஒரு 40 ஏக்கர் இருக்குங்க.
என்ன நீங்களே பேசிட்டு இருக்கீங்க? மாப்பிள்ளை பையன் வரல?
மாப்பிள்ளை பையனா? நான் தாங்க மாப்பிள்ளை.
என்ன, நீங்க தான் மாப்பிள்ளையா? உங்க வயசு என்ன?
வெறும் 40 தாம்மா.
என்னது 40?
அம்மா, ஏமா சாக்காகிற? மாப்பிள்ளைக்கு சொந்தமா பங்களா இருக்கணும், கார் இருக்கணும், வயலு, தோப்பு, துறவு இது எல்லாம் இருக்கணும், பேங்க்ல பேலன்ஸ் நிறைய இருக்கணும். ஆனா மாப்பிள்ளைக்கு வயசு மட்டும் 25க்குள்ள இருக்கணும். என்னம்மா உங்க கேள்வி? அட போங்கம்மா, நீங்க கேக்குற இவ்வளவு எனக்கு இருக்கணும்னா நான் பிறந்ததுல இருந்தே சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்கணுமா. என் படிப்பு முடிக்கவே எனக்கு 26 வயசாயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் இதெல்லாம் சம்பாரிச்சேன். ஆமா, என்கிட்ட இவ்வளவு கேக்குறீங்களே, உங்ககிட்ட என்ன இருக்கு?
என்கிட்ட அழகான பொண்ணு இருக்கு.
பொண்ணை பியூட்டி பார்லர்ல கலர் ஆக்கிட்டு இப்ப பொண்ணு கிடைக்கிறது கொஞ்சம் டிமாண்டுன்னு ரொம்ப தாமா பிகு பண்றீங்க.